பெண்களுக்கு உண்டாகக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள்ல ஒன்று மாதவிடாய் காலங்களில் உண்டாகக்கூடிய அதிகப்படியான வலி. இந்த பீரியட்ஸ் அப்போ வலி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸே அவங்களால வந்து சரியாக பண்ண முடியாது. முக்கியமாக ஏதாவது ஒரு எக்ஸாம் இருக்குது, இல்லை வந்து ஒரு முக்கியமான இன்டர்வியூ இருக்குது, அன்னைக்கு பீரியட்ஸ் அப்படின்னா அவங்களுடைய செயல்பாடுகள் ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த பீரியட்ஸ் கிராம்ஸ் அப்படிங்கிறது எதனால் வருதுன்னா, நம்ம உடம்புல வந்து ப்ராஸ்டோகிளாண்டின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து சுரக்கும். ஸோ அந்த ப்ராஸ்டோகிளாண்டின் தான் நம்மளுடைய யூட்ரஸை வந்து நல்லா கண்ட்ராக்ட் பண்ணுறது, நல்லா சுருங்கி விரிய வைக்கிறது. அதனால தான் நமக்கு அதிகப்படியான வலி வந்து இருக்குது. இது நபருக்கு நபர் வந்து மாறுபடும். ஸோ எந்த அளவுக்கு அந்த ப்ராஸ்டோகிளாண்டின் வந்து செக்ரேட் ஆகுது அப்படிங்கிறது பரம்பரையாக கூட வந்து இருக்கலாம், இல்லை நம்ம உணவு முறைகளால் கூட இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து மாற்றம் இருக்கலாம். இந்த டிஸ்மெனோரியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது பீரியட்ஸ் கிராம்ஸை வந்து டிஸ்மெனோரியா அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை வந்து பிரைமரி டிஸ்மெனோரியா, செகண்டரி டிஸ்மெனோரியான்னு சொல்லுவோம். ரொம்ப காமனாக இருக்கிறது சின்ன குழந்தைகளுக்கு, முக்கியமாக இந்த டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் வர்றது பிரைமரி டிஸ்மெனோரியா தான். ஸோ இந்த ப்ராஸ்டோகிளாண்டினோட அளவு அதிகமாக இருக்கிறது, நம்ம பாடியில் வந்து இன்ஃப்ளமேஷன் கொஞ்சம் அதிகரிக்கிறது, செரிமான கோளாறுகள் இருக்கிறது, இதெல்லாம் தான் வந்து இந்த பீரியட்ஸ் கிராம்ப் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம். செகண்டரி டிஸ்மெனோரியா அப்படிங்கிறது ஏதாவது ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகளோ, எண்டோமெட்ரிசிஸ் மாதிரியான பிரச்சனைகளோ இருந்தது அப்படின்னா அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் அப்போ வலி உண்டாகிறது. ஸோ இந்த பீரியட்ஸ் வலிகளை வந்து குறைக்கக்கூடிய ஒரு ஜூஸ் எப்படி செய்யறது நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஜூஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: அன்னாசி ஒரு சின்ன துண்டளவுக்கு, ஸ்ட்ராபெரி ஒரு 3லேருந்து 4, ஃப்ரெஷ் மஞ்சள், ஆரஞ்சு வந்து நம்ம விதைகளை நீக்கி வந்து வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் வந்து நம்ம இப்போ கட் பண்ணி ஜூஸ் ஆக்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய இந்த பைனாப்பிள் அப்படிங்கிறது வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரின்னு சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய புரோமோலின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் நம்ம யூட்ரஸோட கன்ட்ராக்ஷன்ஸை வந்து குறைச்சி நல்லா வந்து ஒரு ரிலாக்ஸேஷனை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சில பெண்களுக்கு அந்த ப்ராஸ்டாகிளாண்டினோட அளவு வந்து அந்த முதல் நாள் தான் அதிகமாக இருக்கும். அந்த நாளில் வந்து வலி அதிகமாக இருக்கும், ஆனால் வந்து ப்ளீடிங் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ எப்போ ப்ளீடிங் ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ வந்து வலியோட அளவு வந்து குறைஞ்சிரும். மஞ்சள், ஸோ மஞ்சள் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அந்த இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடம்புல வந்து வலியை வந்து உணரக்கூடிய திறனையும் வந்து குறைக்கும். பெஸ்ட் பெயின் கில்லர்னே வந்து நம்ம சொல்லலாம். ஸோ ப்ரூஃபனை விட வந்து இது பெயின் கில்லர், அதாவது ஒரு பெஸ்ட் பெயின் கில்லர்னே வந்து சொல்லலாம். ஸோ அதனால வந்து நம்ம மஞ்சள் வந்து சேர்த்துருக்கோம். அதே மாதிரி வந்து ஸ்ட்ராபெரி வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி. ஸோ நம்ம உடம்புல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை வந்து அதிகப்படுத்துறதுனால ஸ்ட்ராபெரி சேர்க்கும் பொழுது நமக்கு அந்த பீரியட்ஸ் கிராம்ஸ் வந்து குறையும். இந்த ஸ்ட்ராபெரியை வச்சு ஒரு ஆராய்ச்சியே வந்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 300 பெண்களுக்கு வந்து இந்த ஸ்ட்ராபெரி சேர்ந்த ஒரு ஜூஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த பீரியட்ஸ் கிராம்ஸ் வந்து கிட்டத்தட்ட 75% வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் இந்த ஆராய்ச்சிகள் மூலமாக வந்து நிரூபிச்சிருக்காங்க. ஆரஞ்சு அதிகப்படியான வைட்டமின் சி சத்து இருக்குது, ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். இதில் வந்து மெக்னீசியம், பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த பீரியட்ஸ் அப்போ உண்டாகக்கூடிய எனர்ஜி லாஸ், ஸோ ஏன்னா நிறைய பெண்களுக்கு பீரியட்ஸ் அப்போ வந்து ரொம்ப டயர்டாக வந்து இருப்பாங்க. ஸோ நம்ம பொட்டாசியமும் மெக்னீசியமும் இருக்கிறதுனால அவங்களோட எனர்ஜி லெவல் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா ஒரு ஆக்டிவான பர்சனாக இருப்பாங்க. ஸோ இந்த ஜூஸை வந்து இந்த பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே வந்து நம்ம எடுத்துக்கலாம். பீரியட்ஸ் வரக்கூடிய அந்த நாட்களையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
இந்த அன்னாசி வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அது வந்து நம்ம பிளட் ஃப்ளோவை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ முதல் நாளே வந்து நமக்கு அந்த பீரியட்ஸோட அளவு வந்து நார்மலாக்கி கொடுக்கும். அதன் மூலமாகவும் நமக்கு வலியோட அளவு வந்து குறையும். சில பெண்களுக்கு வந்து அனிமியா சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும், ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறதுனால. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த பைனாப்பிள் வந்து சேர்க்குறோம். இப்போ இந்த பீரியட்ஸ் கிராம்ஸை வந்து சரி செய்யக்கூடிய ஜூஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த ஜூஸில் தேவைப்பட்ட நாட்டு சர்க்கரையோ இல்லை தேனோ வந்து நம்ம கலந்துக்கலாம். இல்லை அப்படியே நம்ம எடுத்துக்கிறதுனாலும் வந்து நல்லது தான். கண்டிப்பாக இந்த ஜூஸை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.